தமிழ்நாட்டில் பல சிவன் கோயில்கள் உள்ளன. தேவார பாடல் பெற்ற 276 சிவன் தலங்கள், 266 கோயில்கள் தமிழ்நாட்டில் உள்ளன. முக்கியமானது நமது வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரி வரலாறு. வெள்ளியங்கிரி மலைகள் தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் அமைந்துள்ள ஏழுமலையான் கோயிலுக்காக புகழ்பெற்ற புனித தலமாகும். இந்த மலைகள் தட்சிண கைலாயம், தெற்கு கைலாயம் என்று அழைக்கப்படும். ஏனெனில் இங்கு சிவன் கைலாயநாதராக வழிபடுகிறார்கள். வெள்ளியங்கிரி மலையின் வரலாறு. தெய்வீக இணைப்பு. புராணங்களின்படி பரமசிவன் பார்வதிக்கு இவரது உண்மையான ரூபத்தை காண்பிக்க விரும்பினார். பார்வதி தவமிருந்து வந்தபோது சிவன் இங்குதான் அவருக்கு தோன்றினார். இதனால் இந்த இடம் ஆன்மீகத்தின் முக்கியத்துவம் பெற்றது. அருள்மிகு வெள்ளியங்கிரி ஆண்டவர். இங்கு சிவன் சுயம்பு லிங்கமாக உள்ளார். வழிபாட்டு முறைகளும் கிராமப்புற சிவன் கோயில்களைப் போலவே அமைந்துள்ளது. 7 மலைகள். வெள்ளியங்கிரி 7 மலைகளை கடந்து செல்ல வேண்டும். இதுவே பக்தர்களின் பரீட்சை. கடைசி மலை உச்சியில் இருக்கும் சிவலிங்கத்தை தரிசிப்பதே பெரிய சாதனை. சித்தர்களின் தலம். பல சித்தர்கள் இங்கு தவமிருந்ததாகவும் ஆன்மீக சக்தி மிகுந்த இடமாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. பெரிய நோன்பு அண்டு தபஸ். இந்த மலையின் தியானம் செய்வது பலருக்கு உயர் ஆன்மீக அனுபவத்தை கொடுக்கிறது. ஏன் இந்த மலை முக்கியம்? இது கடுமையான யாத்திரை தலம். மிகவும் கடினமான பயணம் என்பதால் உடல் மற்றும் மன சக்தியை பரிசோதிக்கிறது. ஈசா யோகா மையம் அமைந்து இருப்பதால் இங்கு ஆன்மீக ஈர்ப்பு அதிகம். சிவபெருமான் வழிபாட்டிற்கு தட்சிண கைலாயமாக போற்றப்படுகிறது. இந்த மலை உச்சிக்கு சென்று தரிசிப்பது பலரின் கனவாக இருக்கும். நீங்கள் இதுவரை சென்று இருக்கிறீர்களா? கமெண்ட் பண்ணுங்கள். இதற்போன்ற வீடியோக்களுக்கான நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.